அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. இன்னைக்கு நான் பேசவிருக்கும் தலைப்பு வந்து செல்ல பறவைகள். செல்ல பறவைகள் தினம் வந்து ஆகஸ்ட் எட்டு ஒவ்வொரு ஆண்டும் வந்து உலக நாடுகளில் வந்து அதை வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் எட்டு செல்ல பறவைகள் தினம் எப்பொழுது ஆரம்பிச்சிச்சுன்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பூனை வந்து ஒரு நல்ல சகுனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருடத்துல வந்து சுமார் நிறைய ஆயிரத்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பூனைகளை வந்து அழிக்க வந்து முடிவெடுத்து அந்த பூ- பூனைகள் அனைத்தையுமே வந்து கொல்றாங்க. இதை தடுக்கும் விதமாக வந்து என்ன பண்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுல வந்து இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பூனைகளும் வந்து ம- ஒரு உயிரினம் தான், அதையும் வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹியூமன் ரைட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, பூனைகள் மற்றும் பறவைகள் மிச்ச பிராணிகள் எதையுமே வந்து நம்ம தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வராங்க. அதை வந்து பெருமைப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஆகஸ்ட் எட்டு வந்து செல்ல பிராணிகள் தினம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்த செல்ல பிராணிகள்ல வந்து நான் இன்னைக்கு பேச போற தலைப்பு வந்து செல்ல பறவைகள். செல்ல பறவைகள் வந்து இஸ்லாத்துல வந்து த- வளர்க்கறதுக்கான எந்த ஒரு தடையுமே வந்து இஸ்லாம் நம்மளுக்கு வந்து விதிக்கல. நம்ம வந்து நம்ம வீட்டுல வந்து செல்ல பறவைகளை வந்து வளர்க்கலாம். ஆனா நிறைய பேர் வந்து சொல்றாங்க, பெரிய ப- இயல்பாக வந்து ஒரு பறக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து நீங்க ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வெளியில பறந்து அதோட உயிருக்கு சேதாரம் இருக்கும், உயிருக்கு ஆபத்து இருக்குன்ற பட்சத்துல வந்து ஒரு பறவைய வந்து நம்ம வந்து பத்திரமா ஒரு கூண்டுக்குள்ள அதுக்கான உணவுகளை கொடுத்து அதுக்கான தண்ணீர் போதுமான தேவைகளை வந்து நிறைவேற்றி அதை வந்து நம்ம எல்லாமே பண்றப்ப அதை வந்து பத்திரமா வளர்க்குறதுல வந்து எந்த ஒரு தடையுமே வந்து இஸ்லாம் வந்து விதிக்கல. இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமும் பறவைகளும் அப்படின்னு பத்தி நம்ம பேசணும்னா, இஸ்லாம்ல வந்து பறவைகளை பற்றி அதிகம் அதிகமாக வந்து ஹிஸ்டரி வந்து பேசுது. இப்ப வந்து இஸ்லாம்ல வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பறவைகளை வளர்க்க எந்த ஒரு தடையும் வந்து சொல்லல அப்படின்ற ஒரு உதாரணமாக என்ன எடுத்துக்கலாம்னா, ஒரு நாள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு சஹாபா வீ- சஹாபா வீட்டுக்கு அவர்கள் போறாங்க. அப்ப போற சமயத்துல வந்து அந்த சஹாபியோட வீட்டுல வந்து ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த பையன் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன சிட்டுக்குருவியோட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுது தொழுகை முடித்ததுக்கு அப்புறம் வந்து என்ன கேக்குறாங்கன்னா, தம்பி நீ நல்லா விளையாடுனியாப்பா அந்த பறவையோட அப்படின்னு கேக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது இந்த ஹதீஸ்ல இருந்து, செல்ல பிராணிகள் வந்து வளர்க்குறதுக்கு இஸ்லாம்ல தடை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து இந்த ஹதீஸ் வந்து ப்ரூவ் பண்ணுது. இன்னும் வந்து முன்னாடி வாழ்ந்த நபிமார்கள் அவர்களுடைய கதைகளை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா, பறவைகள் வந்து இஸ்லாத்துல வந்து அதிகமாக வந்து வந்து பெருமை பெற பேசப்பட்டிருக்கு. அதுல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல வந்து என்ன நடக்குதுன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்விடம் வந்து கேட்குறாங்க, யா அல்லாஹ், நீ வந்து நீங்க வந்து எப்படி வந்து உயிர் ஒரு மனிதருக்கு இறப்பை கொடுத்து திரும்ப அந்த மனிதரை எப்படி உயிர் கொடுத்து எழுப்புற அப்படின்னு கேட்பற கேட்குறப்ப அல்லாஹ் வந்து சொல்றான், ஆஹ் இப்ராஹிமே நீ இதை வந்து நம்பலையா அப்படின்னு கேட்குறப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் இதை வந்து கண்டிப்பா நம்புறேன், ஆனா வந்து என்னோட மனசு வந்து இதை பார்க்கணும்னு தோ சொல்லுது, அதனால நீ எனக்கு வந்து இதுக்கு ஒரு உதாரணத்தை காட்டு அப்படின்னு சொல்றப்ப யா அல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து நீ வந்து நான்கு பறவைகளை வந்து கொண்டு வா. அந்த நான்கு பறவைகள் என்னென்னா மயில், காகம், சேவல், அதுக்கப்புறம் ஒரு வாத்து. இந்த நான்கு பறவைகளையும் கொண்டு வந்து அந்த நான்கு பறவைகளையும் வந்து வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அந்த பறவைகளை வந்து வெட்டி நான்கு மலைகளின் உச்சியில ஒரு ஒரு துண்டும் வச்சிரு. அப் வச்சுட்டு நீ வந்து நீ என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்றப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, எல்லா பறவைகளையும் வெட்டி ஒவ்வொரு மலைக்கும் மேலேயும் வச்சுட்டு சொல்றாங்க. அப்ப வந்து அல்லாஹ் வந்து ஆணையிடுறான், உடனே குன் ஆகுக அப்படின்னு சொன்ன உடனே அந்த பறவைகள் எல்லாமே வந்து அவர்களுக்கு மேல வந்து ஒரு வெட்டுன தடயமே இல்லாம உயிரோட வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண் முன்னாடி நிக்கிறாங்க. இது வந்து ஒரு விஷயம். அடுத்த விஷயம் வந்து பார்த்தோம்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து என்ன நடக்குதுன்னா, காபாவை வந்து தகர்த்துறதுக்காக ஒரு கூட்டம் வந்து நோக்கி மக்காவை நோக்கி வருது. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த வந்து யானை படையினர் அப்படின்னு சொல்லி வந்து குர்ஆன்ல வந்து அல்லாஹ் மென்ஷன் பண்றான். சூரத்துல் ஃபீல் யானை படையினர் அப்படின்னு சொல்றான். அந்த சூறால வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த போர் இந்த போர் நடக்குது. இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த எதிரி கூட்டம் வந்து காபாவை வந்து தங்களோட என்னது அந்த த வணக்க ஸ்தலத்தை வந்து நம்ம வந்து அழிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தங்களோட யானை படைகளோட அப்படியே அந்த ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா அதை டெஸ்ட்ராய் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ் சுபானா தாலா அந்த இடத்துக்கு அபாபில் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவைகளை வந்து அனுப்பி அந்த கூட்டத்தை வந்து இருந்த அடையாளமே இல்லாத அளவு அளவுக்கு அந்த கூட்டத்தை வந்து அல்லாஹ் வந்து அழிக்க செய்றாங்க. இன்னும் வந்து குர்ஆன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, கரும்பு சக்கைகளை போக அந்த மனிதர்கள் இருந்தாங்க. அந்த சிட்டுக்குருவிகளுடைய கால்கள்ல வந்து அல்லாஹ் வந்து சுடு கற்களை கொண்டு வந்து அனுப்பினான். அந்த கற்கள்னால என்ன ஆகுனா, அந்த குருவிகள் வந்து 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 அந்த மனிதர்கள் மேல வந்து போட்டனால அந்த மனிதர்கள் எல்லாருமே வந்து இறந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பறவைகள் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தாலா நம்மளுடைய காபாவை வந்து நம்மளுக்கு காப்பாத்தி கொடுத்தான். இன்னும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல வந்து சுலைமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஒரு தனிச்சிறப்பு இருந்துச்சு. அவர்கள் வந்து என்னன்னா உயிரினங்கள் கூடிய பேசக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. பறவைகளோடைய, விலங்குகளோடைய, சின்ன சின்ன பூச்சிகள் கூடிய கூட அவர்கள் வந்து பேசுவதாக வந்து அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அப்ப வந்து இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து ஒரு மிகவும் பிடித்த பறவையாக எது இருக்குன்னா ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை இருக்கு. இதை வந்து அல்லாஹ் வந்து குர்ஆன்லையும் சொல்லியிருக்கான். இந்த பறவை வந்து என்ன பண்ணா, ஒரு நாள் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து எல்லா பறவைகளையும் விலங்குகளையும் ஒரு ஒரு இடத்துல கூடி இருக்கிறப்ப வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குறாங்க, இந்த இந்த ஹுதுஹுத காணோம், இது எங்க போச்சு அப்படின்னு கேட்குறப்ப யாருமே அதுக்கு பதில் சொல்லல. அப்ப வந்து அவர்கள் சொல்றாங்க, இது வந்து ஒரு கரெக்டான ரீசன் வந்து சொல்லலைன்னா நான் இதை வந்து கொன்றுவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த ஹுதுஹுது பறவைக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஹுதுஹுது பறவை வந்து ரொம்ப நேரம் கழித்து அவர்களுடைய ஆஹ் கிங்டம்க்கு வருது. அப்ப வரப்ப என்ன சொல்றதுன்னா, ஆஹ் சுலைமான் அவர்களே, நான் வந்து ஒரு ஒரு காட்சியை வந்து பார்த்தேன், அதை வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்றப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்றாங்க, ஆஹ் நீங்க சொல் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்றப்ப, நான் வந்து ஒரு நாட்டை வந்து கடந்து வந்தேன். அந்த நாட்டுல இருக்கிற மா ராணி வந்து மிகவும் வந்து ஒரு அதிகமாக காசுள்ள வளங்கள் நிறைய உள்ள ஒரு இடத்துல வந்து அவங்கள வந்து ஆட்சி செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்சி வந்து அந்த ஆட்சியில வந்து அந்த சிபா நாட்டு அரசி வந்து என்ன பண்றாங்கன்னா சூரியனை வணங்கக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த மகாராணிக்கு வந்து ஆஹ் கடிதத்தை அனுப்பி ஓரிரை வணக்கமாக அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக கடிதத்தை எழுதி அனுப்பினார்கள். அந்த ராணி வந்து அந்த கடிதத்தை ஏற்று அவர்கள் வந்து இஸ்லாத்திற்கு வந்தாங்க. இந்த ஒரு பறவை மூலமாக ஒரு ஊரே வந்து அல்லாஹ்வை வணங்குவதற்காக மாறியது வந்து ரொம்ப சிறப்புமிக்க செயலாக இருந்திருக்கு. இன்னும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து குர்ஆன் படிக்கிறப்ப அந்த குர்ஆனை கேட்பதற்காக, அந்த இறை வசனங்களை கேட்பதற்காக பறவைகள் வந்து அவர்களை வந்து முழுமையாக சூடி இருந்தார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல வந்து என்ன தெரியுதுன்னா, பறவைகள் வந்து இஸ்லாம்லயும் சரி மனிதர்களுடைய வாழ்விலையும் சரி ஒரு அதிகமாக ஒரு நல்ல ஒரு ஒரு உறவை வந்து நம்மளுக்கு வந்து தருது. இதுல வந்து இஸ்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு பறவையை நம்ம வளர்க்கணும்னா அதற்கான வந்து ஒழுங்கு கரெக்டான சாப்பாடு தரணும், அதற்கு தேவையான அளவு தண்ணீர் தரணும், அதோடைய வீடு அந்த கூடை கூடாரம் அது எல்லாமே வந்து சுத்தமாக இருக்கணும், அதற்கு எப்போதுமே என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே பார்த்து செய்யணும்.
அதுக்கு வந்து எந்த ஒரு நோவினையும் நம்மளால் வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தோடையும் இருக்கணும். அதை வந்து எப்பயுமே வந்து ரொம்ப பார்த்து பத்திரமா கவனமாக அதுக்கு அன்பு செலுத்தி அதை எப்பயுமே வச்சிருந்தா அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய வந்து பாவ மன்னிப்புக்காக அதிகம் அதிகமாக அவர்கள் துவா செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே வந்து செல்ல பறவைகளை வளர்த்து நம்மளும் வந்து இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகமாக அவர்கள் மூலம் வந்து நன்மையை சேர்ப்போமாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.